வணக்கம், seetha's pages. So இன்றைக்கி வந்து நம்ம சரிகமப சீசன் ஃபைவ் சீனியர்ஸ் இதை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். இது வந்து நம்ம ஜூன் மாதம் பதினாலு பதினஞ்சு சனி அண்ட் ஞாயிறு பாடினவங்களை பற்றி தான் பார்க்குறோம். இதில் நான் முன்னையே சொன்ன மாதிரி இதுக்கு நம்ம எதுவும் ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து எல்லாருமே ஒரு இன்ட்ரொடக்ஷன் ரவுண்ட் தான் இது. அதனால் இதை வச்சுக்கிட்டு நம்ம யாரையும் ஜட்ஜ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தான், இது வந்து ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம். இது வந்து ஒரு சமமான பிளாட்ஃபார்மான உடனே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். கொஞ்சம் அவங்க ட்ரெயின் ஆன பிறகு வேணும்னா நம்ம எல்லோரும் சமம்னு சொல்லலாம். இப்போ வந்து ரொம்ப ராவாக ஊரில் பாடிக்கிட்டு இருந்தவங்க நாலு பேர் பாராட்டிட்டு இங்கே வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நம்ம வந்து அதே மாதிரி பாட்டு கற்றுக்கிறவங்க கூட இருக்கலாம், ஆனால் ஸ்டேஜில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ ஸோ அந்த நடுக்கங்கள்லாம் இருக்கும். ஸோ அதை வச்சுக்கிட்டு நம்ம இப்போ ஜட்ஜ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நான் பார்க்குற வரைக்கும் நல்ல ஓப்பன் வாய்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த வாட்டி வந்திருக்கிறவங்க வந்து நிஜமாலுமே எல்லா பாட்டையுமே தன்னுடைய பாட்டாக மாற்றி தான் பாடுறாங்க. அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. முன்னாலெல்லாம் என்னென்னா ஒரு பாட்டு அப்படின்னா ஒரு பி சுசீலா அம்மா பாட்டோ இல்லை இவர் டிஎம்எஸ் பாட்டு யாரோ ஒருத்தர் பாடுறாங்கன்னா அவரை மாதிரியே பாடணும், அந்த அம்மா மாதிரியே பாடணும்னு தான் ட்ரை பண்ணுவாங்க. இப்போ அது இல்லை, அந்த பாட்டை எடுத்துக்கிறாங்க, இவங்க குரலில் இவங்கள மாதிரி தான் பாடுறாங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதுலேயும் நான் இங்கே குறிப்பிட்டு சொல்லணுன்னா எனக்கு வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்தது வந்து அருண். அருண் வந்து அவர்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டு பாடி அவங்களோட அண்ணன் திருநங்கை அக்கா அவங்க கூட்டிகிட்டு போய் எங்கெங்கேயோ சேர்த்துருக்காங்க. அப்புறம் இவர்கிட்ட போய் கற்றுருக்குறாங்க, டிஎம் கிருஷ்ணாகிட்ட கற்றுக்கிட்டேன்னு சொன்னார். ஸோ இந்த மாதிரியெல்லாம் போராடி வந்திருக்கிறாரு. அவர் பாடின பாட்டு ரொம்ப ஹாண்டிங்காக இருந்தது, உண்மையிலேயே ரொம்ப ஹாண்டிங்காக இருந்தது. அது எனக்கு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி மனசு நமக்கு ஒரு மாதிரி இருந்தது அது கேட்குறதுக்கு. அது ஒன்று. அதே மாதிரி அவங்க பவித்ரா பவித்ரா ஒரு I think middle ஏஜ்னு வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இந்த இதெல்லாம் கிராஸ் பண்ணி பாவம் ரொம்ப ரொம்ப ஹர்டில்ஸ் தாண்டி வந்திருக்காங்க. அவங்களுடைய கணவர் வந்து இவங்களை பெரிய பாடகியாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப பாட்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்து கற்றுக்க முடியாமல் இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கணவர் வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்கிறாரு, ஆனால் கணவர் இல்லை. இப்போ இப்போ அவருடைய கணவர் நனவாக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் ரொம்ப நல்லா பாடுறாங்க. அது எல்லாருக்குமே இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன ட்ரைனிங் தேவை, அவ்வளோதான். ஸோ அது வந்து இந்த மேடை கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அவங்க தேவயானி பேசும்போது கூட சொன்னாங்க, என் பொண்ணுக்கு நான் சொல்லியிருக்கேன், இது வின்னிங் இல்லை, பார்ட்டிசிபேஷன் தான் முக்கியம்னு. அதுதான் இது வந்து இது நம்ம இது முதல் முறை இல்லை இதை நம்ம பேசுகிறது.
இது எப்போவுமே நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது தான். ஆக்சுவலாக இதில் ஜெயிக்கிறதுன்றது வேறு பல க்ரைட்டீரியாஸ் இருக்குது. எதையோ வச்சு ஒரு யாரோ ஃபஸ்ட்டு செகண்டுன்னு கொடுக்குறாங்க. ஆனால் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அதுக்காக ஒன்றுமே இல்லைன்னு மறைஞ்சு போயிடாது. ஒரு ஒருத்தருடைய ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸும் நிற்கும். அதுவும் இன்றைக்கி இந்த வேர்ல்டு டெக்னிக்கலி இவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்கிற வேர்ல்டில் அவங்களுடைய எல்லா கிளிப்பிங்ஸும் சின்ன சின்னதாக ரீல்ஸ் வர ஆரம்பிச்சிடும், எல்லாமே சேவ் ஆகிடுது. எங்கேயோ ஒரு மூலையில் யாரோ பார்த்துட்டே தான் இருக்காங்க. ஸோ அவங்கள அவ்வளோ ஈஸியாக மறந்துட மாட்டாங்க. அவங்களுடைய டேலண்ட் அவ்வளோ ஈஸியாக மறக்கப்படாது. ஸோ அதனால் இது வந்து ஒரு மேடை, இது நம்ம அவங்கவுங்க திறமையை காட்டுறதுக்கான ஒரு மேடை தான். ஸோ அதே மாதிரி நிறைய கற்றுக்கிறதுக்கு அவங்க ஜட்ஜஸ் சொல்கிறது, அவங்களுடைய ட்ரெயினர் சொல்கிறது, இதெல்லாம் கற்றுக்கிட்டு வர்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி இன்னொன்று ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு நான் நினைக்கிறது, ஜீவன் கிட்ட ட்ரெயின் ஆகுனவங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. அதை ஜீவன் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஜீவன் ட்ரெயின்டுனாலே அப்படியே தனியாக தெரிகிற அளவுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காரு. ஸோ அது கடைசி வரைக்கும் அதே மாதிரி கொடுக்கணும். இவங்களும் அதை கரெக்டாக எடுத்துகிட்டு கிராஸ் பண்ணி அதே மாதிரி வரணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஸோ முடிஞ்சது, எல்லாருமே பாடி முடிச்சிட்டாங்க. ஸோ இனிமேல் தான் உண்மையாக காம்படிஷன் வரும். இனிமேல் தான் லேர்னிங் நிறையா இருக்கும். ஸோ அவங்க நம்ம கண்ணெதிர்க்க பார்க்க போகிறோம். யாரெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு நேவாக ரொம்ப குழந்தையா ஒரு ஒன்றுமே தெரியாத மாதிரி வந் வந்திருக்கிறவங்கெல்லாம் கூட எந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆவாங்க அப்படின்றத நம்ம வரும் வாரங்களில் பார்க்க போகிறோம். ஸோ நான் இந்த இந்த ஸ்டேஜில் யாரையும் கிரிட்டிசைஸோ ஜட்ஜோ பண்ண விரும்பலை. ரெண்டு மூணு நல்லா இருந்ததுன்னு தோணுதுன்னு மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ பார்ப்போம், அடுத்த வாரம் பார்த்துட்டு நம்ம விரிவாக பேச ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.